கரூரில் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடத்தில் ஒரு நபர் ஆணையம் விசாரணையை தொடங்கியுள்ளார். ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அண்மை செய்தியினை பார்த்து வருகிறோம். கரூரில் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடத்தில் ஒரு நபர் ஆணைய விசாரணையை தொடங்கியுள்ளது. ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான அமர்வு Vijay பிரச்சாரம் செய்த வேலுச்சாமிபுரத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். கூட்ட நெரிசல் உயிரிழப்பு தொடர்பாக விசாரணை நடத்தி தமிழ்நாடு அரசிடம் அறிக்கை தாக்கல் செய்ய ஒரு நபர் ஆணையம் நேற்று அமைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கரூரில் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடத்தில் ஒரு நபர் ஆணைய விசாரணையை தொடங்கியுள்ளார் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன். அண்மை செய்தியினை பார்த்து வருகிறோம்.
இங்க இருந்து அங்க தான் வரணும், இதுல இருந்து ஓட்ட பிடிச்சிட்டு ஏறானுங்க, அங்க இருந்து அங்க பிடிச்சிட்டு ஏறானுங்க.
இந்த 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 இடத்த கொடுத்தது தப்பு தானே? இதுக்கு அனுமதிச்சிருக்க கூடாது.
நீங்க தானே கேட்டீங்க, நீங்க தானே கேட்டீங்க, நீங்க கேட்ட வார்த்தைக்கு தான் கொடுத்தாங்க.
நீங்க இந்த வாக்குவாதம் கூடாதுன்னு அவருடைய தரப்பு தான் சொல்றாரு,
சரிங்க
நீங்க கேட்டாதான் அவங்க கொடுத்தாங்க.
உங்க தரப்பு சொல்லுங்க.
எங்க லைட் ஹவுஸ்ல கேட்டீங்க, லைட் ஹவுஸ்ல கொடுக்க முடியாது. இது எம்ப தெருவூர் சாலையில கேட்டீங்க, அதுல கொடுக்க முடியுங்களா? நல்ல கொடுக்க முடியாது. இந்த இதுல இவ்வளவு ரோடு இவ்வளவு
இல்ல ஐயா, நான் என்ன சொல்றேன், உங்களுடைய தரப்பு வாதம் இந்த பொதுமக்கள்கிட்ட கேட்டு உங்க தரப்பை நீங்க மனுவா எழுதி ஆணையத்துக்கு அனுப்பணும்.
சரிங்க,
இப்ப உங்களை கேட்டா கூட நாம வந்து நான் தான் திருப்பி உங்கள்கிட்ட சொல்றேன், குறைபாடுகள் நிவர்த்தி செய்யணும். அடுத்த தடவை இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்றதுதான் நம்ம எல்லாருடைய கவனமும்.
மேடம், எல்லாரும் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறோம். ஆமா, அது தாண்டி இப்படி சின்ன பசங்களை கூட்டு வந்து இப்படி தொண்டு வச்சு இப்படி இத்தனை பேர் பள்ளிக்கூடத்துனா எவ்வளவு சங்கடமா இருக்கு
இல்ல, ஓகே, நீங்க சொன்னது மனசுல
நன்றி.
மேடம்.
மேடம்க்கு புரிஞ்சிடுச்சு.
நீங்க இந்த கரூர் மாவட்டத்தில் இத்தனை
ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா.
Yes, thank you, thank you.
சங்கடம் வந்து எவ்வளவு சங்கடமா இருக்கு.
நீங்க பேசுனது புரிஞ்சிருச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா. உங்க பேர் என்ன?
என் பேர் துரை மேடம், மாரசாமி.
நீங்களும் எழுதி அனுப்புங்க, நீங்களும் எழுதி அனுப்புங்க, இல்லைங்களா?
Thank you madam, thank you.
சரி,
ஏன்னா இது வேற.
இங்க இருந்து அங்க தான் வரணும், இதுல இருந்து ஓட்ட பிடிச்சிட்டு ஏறானுங்க, அங்க இருந்து அங்க பிடிச்சிட்டு ஏறானுங்க.
இந்த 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 இடத்த கொடுத்தது தப்பு தானே? இதுக்கு அனுமதிச்சிருக்க கூடாது.
நீங்க தானே கேட்டீங்க, நீங்க தானே கேட்டீங்க, நீங்க கேட்ட வார்த்தைக்கு தான் கொடுத்தாங்க.
நீங்க அவருடைய தரப்பு தான் சொல்றாரு,
சரிங்க.
நீங்க கேட்டாதான் அவங்க கொடுத்தாங்க.
உங்க தரப்பு
எங்க லைட் ஹவுஸ்ல கேட்டீங்க, லைட் ஹவுஸ்ல கொடுக்க முடியாது. இது எம்ப தெருவூர் சாலையில கேட்டீங்க, அதுல கொடுக்க முடியுங்களா? நல்ல கொடுக்க முடியாது. இந்த இதுல இவ்வளவு ரோடு இவ்வளவு.
இல்ல ஐயா, நான் என்ன சொல்றேன், உங்களுடைய தரப்பு வாதம்
இரு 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 இரு, உழுந்துட, நீ உழுந்துடாதீங்க.
இது மேல ஏறுறவங்க, இதுல தொங்குனவங்க, இந்த கம்பியில அந்த இருக்காரு மேடம், அவரை பேசலாம். இது உபயோகம் மேடம். இது நல்லா மூடி இருக்கு மேடம் ஃபுல்லாவே. இது ஒன்றும் டேமேஜ் ஆகலை. இதுல இந்த செவரெல்லாம் பிடிச்சி தொங்குனாங்க மேடம். இந்த செவத்துல ஏறி உட்காந்துருந்தாங்க. இந்த கம்பியெல்லாம் பிடிச்சி தொங்குனாங்க.
இந்த மரமா
மரம் இந்த பக்கம் ஏறி உட்காந்து, இந்த பக்கம் கிளை ஏறி உட்காந்து. இது வந்து இந்த பக்கம் இருந்தனால இதுல ஏறி அப்படி அந்த பார்வையில இருக்காங்க. அதனால அது மட்டும் உடஞ்சி மேடம். ஆமாம் மேடம், இந்த லாரி போகிறது. ஆமாம் மேடம், ஆமாம் ஆமாம். இதுக்கு வேற எதுக்கும் டேமேஜ் இல்லை. இந்த வண்டி மேலாம் நின்னாங்க, அதை தாண்டி கொஞ்சம் வேற ஒன்றும் இல்லை.
வேற குச்சி இருக்காங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.